மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் சௌத்ரி தேவர் அவர்கள் அருமையாக ஆன்மீகம் கலந்து அரசியலை அற்புதமாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆருயிர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும் வெள்ளைப்பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறார் ஆருயிர் அண்ணன் சௌத்ரி தேவர் அவர்கள். அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்து சிறப்பு.
முத்துகிருஷ்ணன் அவர்கள் இந்த வாங்க வாங்க வாங்க. கருப்புசாமியா வாங்க, செல்வராஜ் வாங்க. செல்வராஜ் அவர், செல்வராஜ் செல்வராஜ் வாங்க. செல்வராஜ் அவர்கள் எவ்வளவு பற்று வச்சிருக்கிறாரு, எங்கே இருந்தாலும் அந்த ஒரு அன்பு இருக்கு பாருங்க. அந்த அன்பு, ஆமாம், வந்து அந்த அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. அவருக்கு நம்மளுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள். வெள்ளைப்பாண்டியன் அவர்கள் பத்திரிகையாளர், அவர் மிகச்சிறந்த நேதாஜி தேவர் பற்றாளர், ஃபார்வர்ட் பிளாக் பற்றாளர், அவர் நல்ல சிந்தனையாளர், பத்திரிகை நிருபர், இப்படி பல்முக சிந்தனையாளர். இன்னைக்கு பேராசிரியர் கூட, அவருடைய பேராசிரியர் பேச்சாளராக இருக்கிறவர் கருப்பசாமி. வாங்க. நம்முடைய தங்கவேல் தேவர், தங்கவேல் அவங்களுடைய உறவினர் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா அழகுமீனா அவங்க பெற்றுக்கொள்றது மாதிரி கருப்பசாமி அவர்கள் பெற்றுக்கிறாங்க. எங்களுக்கு மகிழ்ச்சி. வீரபெருமாளா பேசணுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் கடலாடியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ராமச்சந்திரன். கிட்டத்தட்ட எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து பார்வர்ட் பிளாக்கில் கிட்டத்தட்ட பத்து வருஷம் மாவட்ட தலைவராக இருந்தவர். எங்கள் அப்பா தெரியும் உங்களுக்கு, முத்துராமலிங்க அவர் பையன், யூனியனில் பிடிஓவாக இருந்தவர். அவங்க பூரா பழைய ஆளுக்கு சந்தானம் அவங்க குரூப்பில் இருந்தவங்க, இப்போ ரிட்டையர்டாக இருங்க ஆளுக்கு நாங்கள். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் இந்த பொதுக்கூட்டத்தில் சொல்லலாம், நான் வந்து காங்கிரஸில் மாவட்ட பொதுச்செயலாளராக இருக்கேன். ஆனால் நம்ம பேரன், சொந்த பேரே நம்ம தேவருக்கு, தேவருடைய தங்கச்சி மயம் இல்லைண்ணா. ஆனால் எனக்கு பெருமையாக இருக்குது. இல்லை இருங்க, இப்போ சொல்லிக்கிறேன் மாப்பிள்ள. ஆனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு எத்தனை பேர் அடையாளம் தெரியாமல் இருக்கோம், இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு இருந்து எங்கள் அப்பா நான் இருந்ததுக்கு இன்றைக்கும் சொல்லுவாங்க, நான் காங்கிரஸ் போனேன்டா அடுத்த வார்த்தையை அவங்க அப்பா பார்வர்ட் பிளாக்கே தம்பி காங்கிரஸில் இருக்கிறேன்பாங்க.
இருக்குது. ஒரு ஒழுங்கான தலைவர்கள் வரட்டும், கண்டிப்பாக எனக்கு உறுதுணையாக இருப்போம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பெரிய அறிமுகம். இன்றைக்கி வந்தேன், ஐயா வந்து பார்க்கும்போது தரிசனத்தில் அண்ணனையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. படத்தில் பார்த்துருக்கேன், நிறையா இதுகள் மீட்டிங்கில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நேரடியாக அண்ணனுக்கு அறிமுகம் கிடச்சது மிக சந்தோஷம். கடலாடிக்கு வாங்க, இன்னும் உங்களுடைய புகழ் வளரும். அது உறுதுணையாக இருக்கா மச்சான், தங்கமாணிக்க மச்சான், ஆனால் மாமா முருகநாத் மாமா விட இருக்காங்க. உங்களுக்கு கடுமையான சப்போர்ட் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் கடலாடி வாங்க, இதை காட்டிலும் சிறப்பாக பண்ணுவோம். நம்மளுடைய சப்போர்ட் இருக்கும். மாப்பிள்ளை அண்ணன் நான் ஒரு நாள் கடலாடி கண்டிப்பாக கூட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். கம்மியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம், எங்களுக்கெல்லாம் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இன்னும் நூறு பேரோட வந்திருப்போம். அடுத்த கூட்டத்தில் நான் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கடலாடிக்கு நீங்கள் வாங்க. சிறப்பாக இந்த கூட்டம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் என்ன பத்தாயிரம் பேர் கூட திரட்டுவான். கடலாடியில் சிறப்பாக இருக்கேன். குரு வச்ச டயத்தில் நான் வர்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான். அன்போட நன்றி, வணக்கம்.
சிறப்பு. அவங்க பேரு கண்ணன் அவர்களுக்கு இது பசும்பொன் தேவருடைய திருவுருவ பரிசு வழங்கி பாராட்டி கொண்டிருக்கிறார்.
அடுத்தபடியாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் ஆருயிர் மைத்துனர் சண்முகமூர்த்தி அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள்.
இந்த விழாவின் தலைவர் ம் விழாவின் தலைவர் ஐயா நவமணி தேவர் அவர்களுக்கும் சிறப்பு சிறப்பு அழைப்பாளர் ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழாவின் நன்றியாக மாரியூர் அண்ணன் வெள்ளை பாண்டியன் அவர்கள் இறுதியாக நன்றி கூறுவார். உட்கார்ந்து சொல்லிடுவார்.
ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் நம்மளுடைய தேவரையா அவருடைய திருப்பெயரை தாங்கி பசும்பொன் தேவர் சிந்தனை மன்றம் என்பது தொடர்ச்சியாக இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாவது ஆன்மீக சொற்பொழிவு விழா சீரும் சிறப்புமாக நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த ஒவ்வொரு மாதமும் இந்த விழாவுக்கு கடைசி வரை யார் சிறப்பு விருந்தினர் வர்றாரு அப்படின்னு சொல்லி யாருமே நாங்கள் பிளான் பண்ணுறதே இல்லை. கடைசியாக வந்து ஏதாவது ஒரு பேசிக்கிட்டே இருப்போம். ஆறுமுகண்ணே வந்து ஒரு கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்து ஒரு பத்தரை மணிக்கு போன் அடிப்பார். ஏன்னா இந்த மாதம் வந்து ப்ரோக்ராம் இருக்குது, யாரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத முத இந்த விழா வந்து மதுரை ஆதீனம் ஐயா அவர் வந்து தொடங்கி வச்சு இந்த விழா வந்து வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு வர்றோம். அதுபோல் இந்த விழாவுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் எங்கேயாவது இருந்து யாராவது ஒரு நபர்கள் வந்து சிறப்பு விருந்தினர் வருவாங்க. அப்போ நம்ம அவங்களுடைய பயோகிராஃபி எடுத்து பார்த்தோம்னா தேவருக்கும் அவங்களுக்கான தொடர்பு வந்து அதிக அளவில் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஆவணி முழுநிலவு பௌர்ணமி விழாவுக்கு தேசிய தலைவர், இன்னைக்கு தேசிய தலைவர்னா ஒட்டுமொத்த உலகமும் சௌத்ரி அண்ணனை ஒரு பக்கம் கொண்டாடி வந்தாலும் பல்வேறு அமைப்புகள் வந்து சௌத்ரி அண்ணனை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றாங்க. அதனால் அந்த அளவுக்கு இந்த மாதத்துக்கான சிறப்பு அழைப்பாளர் வருகின்ற நம்முடைய தேசிய தலைவர், திரைப்பட தயாரிப்பாளர், பாசத்துக்குரிய அண்ணன் ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்கள் இந்த விழாவுக்கு வருகின்றதற்கு ஒட்டுமொத்த நம்முடைய தெய்வீக திருமகனார் பக்தர்கள் சார்பிலும் இந்த மன்றத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் இந்த விழாவிற்கு இப்போ நம்மளுக்கே ஒரு சந்தேகம் கேட்டு தெரிலன்னா உடனே ஐயா ஃபோன் அடித்தா, ஐயா தம்பி இந்த வரலாறு இருப்பா, இந்த வருஷங்கிறத தெளிவாக சொல்லுவார். தன்னுடைய முகநூல் பக்கத்துலேயுமே தெளிவாக ப விமர்சனம் பண்ணுவார். சமீபத்தில் விருதுநகரை சேர்ந்த ஒரு மணிமாறன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் மதுரையை பற்றி ஆலய நுழைவு போராட்டத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், ஒரு ஆறு பக்கத்துக்கு. அதில் வந்து முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லி சுருக்கி இருந்தார் செம்மலர்னு சொல்லி ஒரு பத்திரிகையில். ஐயா வந்து விமர்சனம் பயங்கரமாக போட்டு அந்த கட்டுரை போட்டிருந்தார். ஏன்னா நம்ம மக்களை வந்து இந்த ரீல்ஸ் எடுக்கிறத விட அதை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. அவர் போடுற கட்டுரையெல்லாம் உட்காந்து படித்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தொலைநோக்கு பார்வையில் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். யாருமே வந்து படிக்கிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறத ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. படிங்க. அவருடைய அந்த ஐயாவோட அந்த எதிர்கட்டுரையை வந்து நான் முழுசாக படித்து பார்த்தேன். கடுமையாக எதிர்த்தினாரு, நானும் ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி மதுரையுடைய வரலாறாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஆலய நுழைவு போராட்டாலும் சரி, தேவரை தவிர்த்து எந்த உடைய வரலாறுகளையும் உலக வரலாற்றில் எழுத முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்புமிக்க ஒரு தூண்கள். இளைய நேதாஜி சுவாமிநாதன் ஐயாவை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி எப்படி தேவர் அப்படின்னு உடனே நவமணி ஐயாவை சொல்கிறோமோ, நேதாஜி என்று சொன்னால் தமிழகத்தில் நேதாஜியுடைய வரலாறை முழுமையாக பேசக்கூடிய ஒரே ஆள் நபர் தான் நம்முடைய இளைய நேதாஜி சுவாமிநாதன் அவர்கள்தான். அந்த அளவுக்கு. அதேபோல் கோவையிலிருந்து வருகின்றுள்ள ஐயா சிவலிங்கம் அவர்களுக்கும் இந்த திருவிளக்கு பூஜையை பல ஆண்டு காலமாக தன்னுடைய முயற்சியில் நடத்தி வரும் ஐயா ஊசமுட்டல் கரசகுளம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி என்று அழைக்கக்கூடிய ஐயா பூமிநாத தேவர், அவர் மூத்த ஒரு ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வருகின்ற பல்வேறு சிறப்பு ரொம்ப பேர் வந்திருக்கீங்க. அதுபோல் நம்மளுடைய முன்னாள் பசும்பொன் தேவர்களுடைய முன்னாள் மாணவர் சங்க நிர்வாகிகளும் ஒரு முழு ஒத்துழைப்பு வழங்கி வர்றீங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.